ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்கள். பிரியமானவர்களே, இந்த உலகம் என்பது அநேகரால் வாழப்படுகிற ஒரு இடமாய் இருக்கிறது. இந்த உலகத்துல நல்லவர்கள் இருக்கிறார்கள், தீயோர் இருக்கிறார்கள், நன்மை செய்கிறவர்கள் இருக்கிறார்கள், தீமை செய்கிறவர்கள் இருக்கிறார்கள், உண்மையாய் இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள், உண்மையற்று இருக்கிறார்கள், கூடவே இருந்து கொண்டு குழி பறிக்கிறவர்களும் இருக்கிறார்கள், தூரமாய் போயிட்டு நமக்கு விரோதமாய் துரோகம் செய்கிறவர்களும் இருக்கிறார்கள். பல விதத்திலே இந்த உலகத்திலே ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மத்தியில தான் நாமளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்காக நம்ம என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. ஒன்னே ஒன்று மாத்திரம் செய்ய முடியும். சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்பதாவது சங்கீதத்திலே, சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலின் தேவனே, நீர் சகல ஜாதிகளையும் விசாரிக்க விழித்து எழும்பும், வஞ்சகமாய் துரோகம் செய்கிற ஒருவருக்கும் தயவு செய்யாதையும். திரும்பவும் வாசிக்கிறேன், ஐந்தாவது வசனம். சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலின் தேவனே, நீர் சகல ஜாதிகளையும் விசாரிக்க விழித்தெழும்பும், வஞ்சகமாய் துரோகம் செய்கிற ஒருவருக்கும் தயவு செய்யாதையும். சேலா. ஏன் ரெண்டு முறை வாசித்து என்று சொன்னால், வேதத்தை நாம் படிக்கும் பொழுது அநேக இடங்களிலே சேலா அப்படி என்கிற ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருக்கும். அப்படின்னா என்ன? அதை மறுபடியும் வாசிக்க வேண்டும் என்பது அர்த்தம். இரண்டு முறையாவது அதை என்ன பண்ண வேண்டும்? வாசிக்க வேண்டும். சரி, அப்ப இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையானது, என் அன்பு தேவ பிள்ளையே, எல்லாரும் வாழ்ந்து கொண்டிருக்கிற இடங்களில் தான் நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, நாம என்ன செய்ய முடியும் அப்படின்னா, ஆண்டவரிடத்துல இந்த காரியங்களை ஒப்பு கொடுத்து செபித்து வாழ வேண்டியதுதான் ஒரு கிறிஸ்துவ நல்ல நல்ல உத்தம கிறிஸ்தவருடைய வாழ்க்கை. அதற்காக நாம இறங்கி விசாரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. வேதம் அருமையா சொல்கிறது. தாவீது சொல்றாரு, சகல ஜாதிகளையும் விசாரிக்க விழித்தெழும்பும் அப்படின்னு சொல்லி. நீங்க எழும்புங்க ஆண்டவரே, நீங்க விசாரிக்க எழும்புங்க சகல ஜாதிகளையும். ஏன்னா சகல ஜாதிகளுக்கு மத்தியில தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். விசாரிக்க எழும்பும். அது மாத்திரமல்ல, வஞ்சகமாய் துரோகம் செய்கிற ஒருவருக்கும் தயவு செய்யாதீங்க. துரோகம் வேற, வஞ்சகமாய் துரோகம் வேற. அல்லேலூயா. உங்களுக்கு நான் உதாரணத்துக்கு சொல்லுகிறேன். அனனியா வாழ்க்கையில தங்களுடைய சொத்து தான், சொந்த சொத்து தான், சொந்த உடைமை தான், அதை வித்து என் அன்பு தெய்வ பிள்ளையே அவர்கள் வீட்டிலே ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொண்டு வஞ்சித்தார்கள் என்று சொல்லி பாருகிறது. வஞ்சித்துட்டு, அதாவது மறைத்து வைத்து விட்டு முன்பாக அப்போஸ்தலன் பேதுருக்கு முன்பாக வந்து பொய் பேசுகிறார். பொய் பேசின உடனே சடுதியாய் மரணங்கள் சம்பவிக்கிறதை பார்க்கிறோம். துரோகம் செய்யலாம், ஆனா வஞ்சித்து என்ன பண்றோம்? துரோகம் செய்யலாம். பாருங்க, துரோகம் செய்யலாம் அப்படின்னு சொன்னா என் அன்பு தேவ பிள்ளையே, நேருக்கு நேராக நீ எனக்கு தீங்கு செய்த இருறா உனக்கு நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறது நமக்கு விரோதமான துரோகமான காரியம். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? சரி, நம்ம தப்பு செய்தான் அவன் துரோகம் பண்றான்னு சொல்லிட்டான், ஒருவேளை என்ன பண்ணிடலாம், ஏன் அதை செய்யலாம், துரோகம் செய்யலாம்னு சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவனிடத்துல போயிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு மன்னிப்பு கேட்போம். சரிப்பா நான் தப்பு செஞ்சுட்டேன், தெரியாம செஞ்சுட்டேன் அப்படி சொல்லிட்டு அவனிடத்துல ஒப்புரவாகும். ஆனா இதே துரோகத்தை வஞ்சி வஞ்சனையாய் அதை வஞ்சித்து மனசுல வச்சுக்கிட்டு, அந்த அந்த துரோகம்னா காரியங்களை மனசுல வச்சுக்கிட்டு செய்யற காரியத்தை, அல்லேலூயா, என் அன்பு தேவ பிள்ளையே, இதுதான் வஞ்சகமான ஒரு துரோகம். அவன் மனசுலே வச்சிருந்திருக்கிறாங்க அவன், அதனால்தான் இப்படி பண்ணான். ஒருவேளை என் அன்பு தேவ பிள்ளையே, நீ வஞ்சித்து செய்யற துரோகமானது உனக்கு மட்டும்தான் தெரியும் என்பது கிடையாது. ஆனால் உன் வாழ்க்கையில ஆண்டவர் செய்கிறார் பாருங்க, ஒருவருக்கும் தயவு செய்யாதிரும் என்று சொல்லுகிறார். ஒரு நாள் தயவு உனக்குள்ளாக வராமல் நிற்கும், உனக்கு விரோதமாக நன்மை வராமல் அப்படி நிற்கும், உனக்கு விரோதமாக அன்பு தேவ பிள்ளை எந்த சகாயமும் உண்டாகாதபடிக்கு அப்படியே நிற்கும். அல்லேலூயா. அப்பதான் யோசித்து பார்ப்ப, ஓ, நம்ம வஞ்சித்து கொண்டு இருக்கிறதுனால, வஞ்சித்து துரோகங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால நமக்கு எந்த தயவும் வரல, எந்த நன்மையும் வரல, எந்த ஆசீர்வாதமும் வரல அப்படின்னு சொல்லிட்டு நீ யோசிக்க பார்ப்ப. ஏன்னா அதை ஆண்டவரே தடுத்து நிறுத்துகிறார். தாவீது சொல்றார், அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்க தயவு பாராட்டாதீங்க என்று சொல்லி. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக இன்றைக்கு வஞ்சகமாய் துரோகம் செய்கிற மக்களுக்கு மத்தியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவர்களுக்கு முன்பாக போய் நம்ம நின்று என் அன்பு தேவ பிள்ளையை சரிக்கு சரியாக அல்லது வீம்புக்கு வீம்பாக பல்லுக்கு பல்லாக அப்படி நாம் வாழ முடியாது. என் அன்பு தேவ பிள்ளையை ஆண்டவரிடத்திலே நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தரே அவர்களை விசாரிக்க பார்ப்பார், கர்த்தரே அவர்களுடைய சகாயங்களை தடுத்து நிறுத்துவார், கர்த்தரே அவர்களுக்கு எல்லா விதத்திலும் ஆண்டவர் ஒரு முற்றுப்புள்ளியை வைப்பார்.
அப்ப நம்முடைய வாழ்க்கை ஜெபம், நம்முடைய வாழ்க்கை துதி, நம்முடைய வாழ்க்கை என் அன்பு தேவ பிள்ளையே கர்த்தருடைய நாமத்துக்கு பயந்து வாழ்கிற வாழ்க்கை. அப்படி இருக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயம் ஒருவருக்கும் நமக்கு விரோதமாக வஞ்சகமாய் துரோகம் பண்ணுகிற மக்களுக்கு ஆண்டவர் ஒரு நாளும் தயவு பாராட்ட மாட்டார். அல்லேலூயா. ஆகையால் தேவ சமூகத்துக்குள்ளாக நம்முடைய வழக்கை வேதம் சொல்லுகிறது, என்னிடத்திலே கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகிறார் ஆண்டவர். நம்முடைய வழக்கை ஆண்டவரிடத்திலே கொண்டு போவோம். அவர் நம்முடைய வழக்கை கேட்டு நம்முடைய துரோகிகளை வஞ்சனையாயிருந்து, சிலர் கூட இருந்துகிட்டே குழி பறிப்பான் பாருங்க, கூட இருந்துகிட்டே நமக்கு களை விதைப்பான், கூட இருந்துகிட்டே நமக்கு விரோதமாய் பொய் பேசுவான், கூட இருந்துகிட்டே என் அன்பு தேவ பிள்ளை நம்மிடத்துல இப்பதான் கூட இருந்து பேசிட்டு போவான். அப்படியே பட பக்கத்து தெருவுக்கு போனாக்கா அங்க பாக்குற மக்களிடத்துல நம் நம்மை குறித்து அவன் குறை சொல்லிக்கிட்டு துரோகமா பேசிக்கிட்டு போவான். நம்ம வீட்டுல தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பான். சாப்பிட்டுட்டு போன அடுத்த நிமிஷமே வெளியில கை சாப்பிட்ட கை கூட காஞ்சிருக்காது, கை கழுவுன அந்த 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 ஈரம் கூட ஈர பச கூட க காஞ்சிருக்காது. ஆனா பாக்குற மனுஷனிடத்துல ஐயோ அவன் பொல்லாதவன், அவன் பாஸ்டா, ஐயோ அவன் ஒரு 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 கிறிஸ்துவனா, ஐயோ அவன் ஒரு சகோதரனா, அவன் அவன் இப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு பல விதத்துல பேசிட்டு போவார்கள். அவர்களை போயிட்டு என்ன பண்ணுவோம், என்ன செய்வோம்? இல்லைன்னு சொல்வார்கள். ஏன்னா பொய்யினும் பொய்க்கு பிதாவும் இருக்கிற பிசாசு, பிசாசுனால் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறான். ஐயோ இல்லை அப்படின்னுவான். இப்ப நாம என்ன செய்யணும்? கர்த்தரிடத்துல அந்த வழக்கை கொண்டு போகணும். அவர் விசாரிக்க செய்வாரு. விசாரிக்கிறது மாத்திரமல்ல, அவனுக்கு வரப்போகிற சகல ஆசீர்வாதத்திலே கர்த்தர் கையை வைப்பாரு. அப்போது அவனுடைய நிலைமை தருவார். ஆகையால் தேவ சமூகத்துக்குள்ளாய் நாம் தேவனோடு கூட வழக்காட, தேவ சமூகத்துக்குள்ளாக செபிக்க, ஆண்டவரிடத்துல மன்றாட ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே கூட ஆண்டவரை எங்களுக்கு விரோதமாக வஞ்சித்து துரோகம் பண்ணுகிற ஒவ்வொருவரையும் உங்க கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களை விசாரிங்க. அதே வேளையிலே அவர்களுக்கு சகாயம் செய்யாதிருங்கப்பா, அவர்களை தப்ப விடாதிருங்கப்பா. அவங்களுக்கு எந்த விதத்திலையும் ஆண்டவரை உதவி செய்யாமல் இருக்க வேண்டுமா நாங்கள் செபிக்கிறோம். தகப்பனே, எங்களுடைய ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதிலை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே பிறந்த நாள் திருநாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்த ஆவியான நாமத்தினால் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கும். ஒவ்வொரு ஊழியர்களுக்கா, சபைகளுக்கா, சபை மக்களுக்கா ஜெபிக்கிறேன். சபைகளுக்கும் ஆண்டவரே, ஊழியர்களுக்கும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவரே வஞ்சகமாய் துரோகம் பண்ணுகிற, பொய் பேசுகிற ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர, சகல விதத்திலே களைகளை விதைக்கிற ஒருவரையும் விடாதீங்க அப்பா, ஒருவரையும் விடாதீங்க.
அவர்களை ஆண்டவரை நியாயம் விசாரிப்பீராக. அவர்களுக்கு சகாயம் உண்டு பண்ணாது இருப்பீராக. கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களுக்கு எந்த விதத்திலும் கர்த்தர் ஆண்டவரே அப்பா நீங்க உதவிகளை செய்யாதிருக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏன் என்று சொன்னால் அவர்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் உம்முடைய நாமத்தினாலே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர சகாயம் பெறணும், உமக்கு பயந்து வாழணும் ஆண்டவரே. அதற்காக தான் சுவாமி எங்க வழக்கு உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே அப்பா கதறுகிற ஆண்டவரே அப்பா இந்த சமூகத்துக்குள்ளாக கதறிக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நான் ஜெபிக்கிறேன். இவனாலே எனக்கு துரோகம், இவனாலே எனக்கு பாதிப்பு, இவனாலே எனக்கு என் பிள்ளைகளுக்கு, என் குடும்பத்துக்கு, என் ஊழியத்துக்கு, ஓ என்னுடைய சொந்த பந்தத்துக்கு பாதிப்பு என்று சொல்லி கலங்குகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் விடுதலையை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் சொல்ல பிதாவே. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.